Happy day to all. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாபநாசம் தான் வந்து போயிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஆனால் நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா திதி கொடுக்க போயிருந்ததுனால ஒரு முங்கு முங்கிட்டு அகஸ்தியர் ஃபால்ஸ்க்கு தான் டேரெக்டாக வந்து போயிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உடை மாற்றுறதுக்கும் தனியாக இடம்லாம் இருக்குது. நீங்கள் திதி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு evening two thirty to three o three ஓ கிளாக்குள்ளே வந்து இங்கே வந்து வந்துருங்க. அதுக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா அவங்க அவைலபிள் வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவு டூ தேர்ட்டிக்குள்ளே வந்து வர பார்த்துருங்க. ஸோ திதி கொடுத்துட்டிங்க அப்படின்னா நேராக அங்கேருந்து வந்து இங்கே வந்து நம்ம குளிச்சுக்கலாம். அவங்க வந்து அந்த அஸ்தியை வந்து கரைக்கிறதுக்கு தனி இடமே வச்சுருக்குறாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் போய் கரைக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே வந்தாலும் இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் பேசி பார்த்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம்.